ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து உங்களுக்கு என்ன சமைச்சு காமிக்க போகிறேன் அப்படின்னா, செட்டிநாடு மட்டன் குழம்பு எப்படி செய்கிறது, ரொம்ப ஈஸியாக எப்படி குக்கரில் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செட்டிநாடு ஸ்டைலில் மட்டன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். செட்டிநாடு மட்டன் குழம்பு அப்படின்னா மசாலாலாம் நல்லா வறுத்துட்டு அரைச்சி போடுவாங்க. அதனாலவே அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப வாசமாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்லாம். பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, தோசைக்கும் செம்மையாக இருக்கும். இதுக்கு வந்து நான் 3/4 கிலோ மட்டன் வாங்கிட்டு நல்லா இந்த சைஸ் பீஸ் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இது மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம இப்போது மசாலா வறுத்தரலாம். 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன், 750 கிராம். அதுக்கு வந்து எவ்வளோ மசாலா அப்படின்னா 10 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம், குறைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மாதிரி மல்லி வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்ம டேபிள் ஸ்பூனால் 4 ஸ்பூன் மல்லி, 10 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். அடுத்தது அது கூடவே போட்டு வறுக்கிறதுக்கு ஒரு ஸ்டார் சோம்பு எடுத்திருக்கேன், ஒரு சின்ன துண்டு ஜாதி பத்திரி எடுத்திருக்கேன். இது இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தேவையில்லை. 5 கிராம்பு, ஒரே ஒரு பட்டை, ஒரு 4 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதையும் அது கூட போட்டு நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், 1 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் தான் நான் ஊற்ற போகிறேன். இதில் எடுத்து வச்சுருந்த இந்த மசால் ஜாமான்லாம் எல்லாமே போட்டுருங்க, ஒன்றாவே போட்டுருங்க, ஈஸியாக தான் இருக்கும் வறுக்கிறதுக்கு. இந்த பட்டை கிராம்பு ஏலக்காவையும் ஒன்றாவே போட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுனா தான், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுனா தான் அது பொரிஞ்சு வரும், நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் வெறும் வானலில் கூட வறுக்கலாம், எண்ணெய் ஊற்றாமல். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா சிம்மில் வச்சுருங்க, இல்லைனாக்கா டக்குன்னு கருகி போயிடும். இப்போ கால் மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், இது இதிலே போட்டுடலாம். போட்டு ஒன்றாவே அரைச்சிட்டு வந்துடலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுருவோம். இதை நல்லா ஃபேனில் ஆற வச்சுட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடும். செம வாசமாக இருக்குது, சூப்பராக இருக்கும் இந்த மசாலா போட்டு குழம்பு வச்சாக்கா. தேங்காயை துருவி போடுறதுனா கூட போட்டுக்கோங்க, நான் அப்படியே எடுத்து போட்டிருக்கேன். ஏன்னா மிக்சியில் தான் நான் அரைக்க போகிறோம் அப்படிங்கிறதால அப்படியே நான் போட்டிருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். செட்டிநாடு மட்டன் குழம்பு நம்ம வந்து குக்கரில் தான் வைக்க போகிறோம். அதனால் குக்கர் சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுறேன் நான், அதான் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு பட்டை எடுத்து வச்சுருக்கேன், பிரிஞ்சி இலை, கிராம்பு, சோம்பு எடுத்து வச்சுருக்கேன், ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே போட்டு இப்போ தாளிச்சாச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் இருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டுமே கலந்து போடுறேன் நான். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிடலாம். இது கூடவே கருவேப்பிலை போட்டுடலாம். கொஞ்சம் நிறையவே போடுங்க கருவேப்பிலை, நல்லா கம கமன்னு வாசமாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 3 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இது போட்டுருவோம். தக்காளி வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். 3/4 கிலோ மட்டன் சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால் 2 ஸ்பூன் போடுறேன் நான். நல்லா ஃபுல் ஸ்பூனாக போட்டுக்கோங்க நல்லா. இப்போ மட்டனை இது கூட சேர்த்துடலாம். கழுவி வச்சுருந்த மட்டனை இதில் போட்டுருவோம். மசாலா அரைச்சிட்டு வந்திருக்கேன், இதையும் இதில் போட்டுருவோம்.
இதில் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு குழம்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. நான் ஒரு 2.5 ஸ்பூன் கிட்ட போடுறேன், உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னு பார்த்து போட்டுக்கணும். இது உப்பு கொஞ்சம் குறவாக போட்டுட்டாலும் பரவாயில்ல, அப்புறமா போட்டுக்கலாம். முதல்ல ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் நிறைய போட்டுறாதீங்க, அடி பிடிச்சிடும். அதனால் மீடியமில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படி பரட்டி விட்டுட்டு தண்ணி ஊற்றிடுவோம். நம்ம மசாலாலாம் சேர்த்துட்டாக்கா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம ஃப்ளேமை கம்மி பண்ணிடணும். இப்போ குழம்புக்கு தேவையானது எல்லாமே போட்டாச்சு. இப்போ தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய ஊற்றிடாதீங்க. நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அதை விட கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனீங்கன்னாக்கா அந்த விசில் வச்சு எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். அப்படி எடுக்கும்போது ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா ஓப்பனில் கொஞ்சம் நேரம் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா திக்காயிடும். மட்டன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் இந்த அளவுக்கு நான் தண்ணி வச்சுருக்கேன். உப்பு காரம்லாம் கூட அந்த சமயத்தில் செக் பண்ணுறதுனா பண்ணிவிட்டு போடுறதுனா போட்டுக்கலாம். காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லெமன் கொஞ்சம் புழிஞ்சி ஊற்றிக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு மூடி விட்டுருவோம். குக்கரை மூடிட்டு நான் ஒரு 5 விசில் வச்சு எடுக்க போகிறேன். உங்கள் குக்கரில் எப்படி வேகும் அப்படின்றத பார்த்து வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வச்சு அடி பிடிச்சிட போகுது, பார்த்துக்கணும். ஒரு 5 விசில் வச்சுட்டு நான் எடுத்து காமிக்கிறேன். ஹையில் ஒரு விசிலு, சிம்மில் வச்சுட்டு ஒரு கூட நீங்கள் 3 விசிலில் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். சில பேருக்கு அந்த விசில் வராது. நம்ம ஹையில் ஒரு விசில் வச்சுட்டு சிம்மில் ஒரு 3 விசில் வச்சு எடுக்கலாம் அப்படின்னா அந்த விசில் சரியாக ஒர்க் ஆகலைன்னா பிரச்சனையாயிடும். அதனால தான் ஒரு 5 விசில் வச்சு எடுத்து பாருங்கள், கரெக்டாக வெந்திருக்கும். இல்லைனாக்கா உங்கள் குக்கரில் நீங்கள் ரெகுலராக எப்படி வேக போடுவீங்க அப்படின்னு பார்த்து அந்த சமயம் அது மாதிரி எடுத்துக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதை எடுத்து பார்த்துடலாம். மட்டன் வெந்துருச்சான்னு செக் பண்ணணும், அவ்வளோதான். கரெக்டாக இருக்குது பாருங்கள், தண்ணி சூப்பராக வெந்திருக்கு. மட்டனு நல்லா வெந்துருச்சு, திக்னஸும் கரெக்டாக இருக்குது. இது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். ஒரு கப்பில் எடுக்கலாம். இது செட்டிநாடு ஸ்டைல் மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. குக்கர்லேயே நம்ம ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். குக்கரை திறந்துட்டு சில பேர் அப்புறமா தேங்காய்லாம் ஊற்றுவாங்க. அதெல்லாம் தேவையில்லை. முன்னாடியே எல்லாமே ஊற்றி மூடி வச்சிடலாம். நம்ம கரெக்டான தண்ணி வைக்கணும், கரெக்டான விசில் வச்சு எடுக்கணும். இல்லைன்னா தான் அடி பிடிக்கும். ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி தான் இருக்கும். இது சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். பரோட்டா சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், நானுக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். நல்லா வாசமான செட்டிநாடு மட்டன் குழம்பு ரெடி. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.